Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட நபரை தேடி வர வைத்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த காதலை வெளிப்படுத்த வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்சன் உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த லவ்வை வந்து வெளிப்படுத்துவாங்க, உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை ரொம்ப அதிகமாக உருகி உருகி love பண்ண பர்சன் இப்போ உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. சில நேரம் உங்கள் மேலே தப்பு இருக்கலாம், இல்லை அந்த நபர் மேலே தப்பு இருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சுத்தமாக உங்ககிட்ட பேசுகிறதே இல்லை, உங்களுக்கான நேரத்தை வந்து உங்களுக்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உங்களை தேடி வர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் பண்ணுங்க. அந்த பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி கோவப்பட்டுட்டே பேசாமல் போயிடுறாங்க, பிளாக் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். எக்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, உங்களை காதலை அவங்க ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை, நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிட்டீங்க, அவங்க உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியே இல்லை அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இதில் ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த பர்சனுக்கு வேறு love எதுவுமே இல்லை, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா மட்டும் இதை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வருது அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து எந்த நாளில் நீங்கள் இதை தொடங்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வியாழக்கிழமையில இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படும். பிரியாணி இலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த இலை வந்து கிழிஞ்சிருக்கக்கூடாது, புள்ளிகள் இருக்கக்கூடாது, ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு இலையை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எப்போ தூங்க போவீங்களோ நைட்டு அந்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யணும். நீங்கள் எந்த இடத்துல தூங்குவீங்களோ அந்த இடத்துல தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்கள் அமைதிப்படுத்திக்கோங்க. அதாவது அந்த பர்சனை நினச்சிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்க கால் பண்ணுவாங்களா பேசுவாங்களா, இந்த மாதிரி ரொம்ப ஓவர் திங்கிங் டிப்ரெஷன் ஆகுறது, இது எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது.
இந்த மாதிரி ஒரு தாட் உங்களுக்குள்ளாடியே இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஒரு manifestation பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும். அதாவது ரிசல்ட் கொடுக்காம போயிடும். இதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்டு தான் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை வந்து தோற்கடிச்சிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் பிலீவ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அது எனக்கு கிடைக்குங்கிற ஒரு மன திருப்தி உங்களுக்குள்ளாடி எப்போ வருதோ அப்போ அந்த விஷயம் வந்து ஈஸியாக உங்களால் அட்ராக்ட் பண்ணப்படும். அமைதியாக நீங்கள் உட்காந்துட்டு உங்களுடைய மூச்சை முதல்ல கவனிங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு வாய் வெளியே மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்கிறப்பவே உங்கள் மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா இந்த மெத்தடை நீங்கள் யாருக்காக செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனை நினச்சிக்கோங்க. அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். அந்த அளவுக்கு உங்களை வந்து கேர் எடுத்திருப்பாங்க. அதனாலேயே உங்களுக்கு அந்த பர்சன் மேலே வந்து ரொம்ப love அடிக்டட் ஆகிருப்பீங்க. ஸோ அதனால் அந்த பர்சன் கிட்ட உங்களுக்கு என்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருந்ததுன்னா அவங்களுடைய ஃபோட்டோவை எடுத்து பாருங்கள், அவங்கள ரசிங்க. இந்த மாதிரி அந்த பர்சனை பற்றி பாசிட்டிவான திங்கிங்கை நீங்கள் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்க bayleafல வந்து ரெட் கலர் பென்னுனால இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எழுதணும். உங்களுக்கு இப்போ வீடியோ ஸ்க்ரீன்லேயும் வரும், பார்த்துக்கோங்க. இந்த வார்த்தையை தான் நீங்கள் எழுதணும். இன்று நான் உன் அத்தனை காதலுக்கும் தகுதியடைந்து விட்டேன், நன்றி. இந்த வார்த்தையை தான் நீங்கள் இந்த bayleafல வந்து எழுதணும். எழுதி முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இடது கையில் இந்த bayleafஐ வச்சுட்டு உங்களுடைய வலது கையை அந்த bayleafக்கு மேலே வச்சுட்டு மூடிக்கோங்க. மூடிட்டு இந்த வார்த்தையை ஒன்பது முறை நீங்கள் சொல்லணும். ஒன்பது முறை நீங்கள் சொல்கிறப்போ கையை வந்து ரப் பண்ணிக்கிட்டே, அதாவது இந்த bayleafக்கு மேலே உங்களுடைய வலது கையால் வந்து தேய்ச்சிக்கிட்டே இடது கையும் வச்சு தேய்ச்சிக்கிட்டே ஒன்பது முறை இந்த வார்த்தையை சொல்லிட்டு இந்த bayleafஐ வந்து நீங்கள் எரிச்சிடணும். நீங்கள் எந்த இடத்துல தூங்குவீங்களோ, எந்த ரூமில் தூங்க போகிறீங்களோ அந்த இடத்துல உட்காந்துட்டு தான் நீங்கள் இதை செய்யணும். அந்த இடத்துலே தான் இதை எரிச்சிடணும். சாம்பலை வந்து அப்படியே விட்டுருங்க. இந்த மெத்தடை வந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அதாவது இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில செய்கிறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அடுத்தடுத்த நாட்கள் திங்கள் செவ்வாய் இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒன்பது நாட்கள் நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பர்சனுக்கு யாருக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபர்கிட்ட உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வர ஆரம்பிக்கும். என்னத்தான் உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, வெறுப்பாக இருக்காங்க, அது மாறி உங்களை பற்றின நல்ல எண்ணங்களை உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த பர்சன் கிட்ட உங்களை பற்றின நல்ல நல்ல எண்ணங்களை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பர்சனுக்கே உங்ககிட்ட வந்து பேசணுங்கிற ஒரு ஆசை வரும். அவங்களே உங்களை தேடி வந்து பேசிடுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசுகிறப்போ இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா ஒன் வீக்லேயே இதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.